கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கொடுத்த அன்புக்குரிய நாளுக்கு நன்றி சொல்லி, கர்த்தராகிய தேவன் இந்த வேளையிலே உங்களை பார்த்து என்னை பார்த்து ஒரு வசனம் சொல்லுகிறார். என்ன வார்த்தைனா, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். எப்ப தெரியுங்களா? இன்னைக்கு இதுவரை இருந்த உங்க பிரச்சனை எல்லாம் இனி நீங்க காண மாட்டீங்க. இதுவரை இருந்த போராட்டம் எல்லாம் இனி நீங்க காண மாட்டீங்க. இதை நான் சொல்லல, ஆண்டவருடைய வார்த்தை செப்பனியா 3:15 சொல்லுகிறது. இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். சொல்லுங்க, நான் தீங்கை காண மாட்டேன். என் குடும்பத்தில் இருக்கிற தீங்கு என்னை விட்டு விலகும். என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை என்னை விட்டு விலகும். என் சரீரத்தில் இருக்கிற பிரச்சனை என்னை விட்டு விலகும். சொல்ல சொல்ல அற்புதம் நடக்கும். எப்ப தெரியுங்களா? இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, போராட்டம், கவலை, கண்ணீர் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணும்னா ஒன்னே ஒன்று, படைத்த தெய்வம் உங்கள் இருதயத்தில் இருக்கணும், உங்களை தேடி வரணும். இன்னைக்கு அதை செய்யுங்க. படைத்த தெய்வம் யாரு? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இஸ்ரவேலாகிய ராஜாவாகிய தேவன் உன்னிடத்தில் இருக்கிறார். உங்க இடத்துல இருக்கிறார்னா இனி நீங்க தீங்க காண மாட்டீங்க. என் அன்புக்குரிய பிள்ளைகளை, இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுங்க. ஆண்டவர் என் கூட வருவார், என் கர்த்தர் வருவார், என் ஜெபத்தை கேட்பார், என் கண்ணீரை துடைப்பார், என்னை கரம் பிடித்து வழி நடத்துவார். நம்பிக்கையா இருங்க, தீங்கு உங்களை அணுகாது. ஆமேன்.